வேண்டும் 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 வேண்டும். தமிழ் வழிபாடு வேண்டும். தமிழ் வழிபாடு வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். தமிழ் குடமுழுக்கு வேண்டும். தமிழ் குடமுழுக்கு வேண்டும்.
தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என சீமான் ஆர்ப்பாட்டம் நடத்தியது இன்று பூகம்பமாக வெடித்து உள்ளது. சீமானைப் போலவே முருக பக்தர்களும் ஒன்றிணைந்து தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
வேண்டும் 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 வேண்டும். தமிழ் வழிபாடு வேண்டும். தமிழ் வழிபாடு வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். தமிழ் அர்ச்சகர் வேண்டும். தமிழ் அர்ச்சகர் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். தமிழ் குடமுழுக்கு வேண்டும். தமிழ் குடமுழுக்கு வேண்டும். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். சமஸ்கிருத மாநாட்டை புறக்கணிப்போம். சமஸ்கிருத மாநாட்டை புறக்கணிப்போம். வேண்டும் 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 வேண்டும். ஓம் முருகா முழக்கம் வேண்டும். ஓம் முருகா முழக்கம் வேண்டும்.
முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் கடவுளான முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு செய்யாமல் எப்படி வேற்றுமொழியான சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு செய்யலாம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அதோடு தமிழில் குடமுழுக்கு நடக்குமேயானால் திருச்செந்தூர் கோவிலை முற்றுகையிடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்து இருந்தார்.
தமிழில் குடமுழுக்கு இல்லையேல் திராவிடத்திற்கு தலை முழுக்கு. முருகா விற்றாதரா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன், விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரிலே, விளையாடி பார்ப்போம்.
இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் சீமானின் இந்த போராட்டம் பேசு பொருளான நிலையில் சீமானுக்கு ஆதரவாக பலரும் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளனர். அப்படித்தான் தற்போது சீமான் போட்ட விதை இன்று மரமாக ஆங்காங்கே எழத் தொடங்கியுள்ளது. முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து வேண்டும் வேண்டும் தமிழில்தான் குடமுழுக்கு வேண்டும் என கோஷம் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதோடு கடவுள் முருகனை கட்சிக்குள் இழுக்காதே, அறுபடை வீடுகளில் அரசியல் செய்யாதே, அன்னை தமிழில் அர்ச்சனை செய், ஆரிய சமஸ்கிருதத்தை அறவே அகற்று, விண்ணை திரும் தமிழ் மந்திரங்கள் முழங்க குடமுழுக்கு நடக்க வேண்டும் என்ற வாசகம் பொறித்த பதாகைகளுடன் திமுக அரசை கண்டித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதோடு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடந்த இந்த போராட்டத்திற்கு பலரும் ஆதரவு குரல் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக சீமான் கையில் எடுத்த அதே பானையை முருக பக்தர்களும் கையில் எடுத்து போராட்டம் நடத்தி திமுக அரசை திறனடித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.